அற்புதமான அத்தகைய சூழலிலே கணங்கள் சுழன்று வருகின்ற ஆற்றல் மிகுந்த சிவ கூரையின் கீழ் இருந்து திருச்செந்திலகத்திலே இருந்து எம்பெருமானை, சிவபெருமானை, சித்தபெருமானை, ஆதி ரூபனை, அற்புத பெருமகனை, சிவத்தை சிவபெருமானை சங்கொலி முழங்கி சங்கொலி முழங்கி சார தப்பட்டைகள் முழங்க அழைக்கிறோம். ஓம் நம சிவாய, சிவாய நமக, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, சிவாய நமக, சிவாய நமக. சித்த பெருமகனே வருக, சிவமகா சபை அமர்ந்தவனே வருக, பேரருளாளனே வருக, பெருங்கருணை வடிவமே வருக, உத்தம உயர் உத்தம உன்னத உயர் ஆற்றலே வருக வருக என திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து முக்கத்து முக்கோடி தேவர்களும் சூழ்ந்திருக்க நவகோடி சித்த பெருமக்கள் வரிசை ஓர்த்து நிற்க அகத்தியம் நிரம்பி வழிகின்ற அற்புத பூமிதனிலே சிவாய நமக என ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என சிவத்திருவடி பணிந்து சிவத்தால் பணிந்து வரவேற்கிறோம். சிவத்தை ஆதி சித்தனே வருக, அற்புத பெருமகனே வருக, ஐயனே அப்பனே வருக வருக என திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து அழைக்கிறோம். சிவாய நமக, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நமக.
ஏகாந்த நிலைகள் ஏகாந்த நிலைகள் ஏகபோக வடிவினில் ஆற்றல் கொண்டு பூஜை விழா கண்டு வாழ்த்தொலிகள் முழங்க நாத ஒலிகள் விளங்கி வர அழைத்த சித்த கணங்கள் எல்லாம் அழைக்க பெற்ற சித்த கணங்கள் எல்லாம் வந்து அமர்ந்திருக்கும் அருள் நிறை இறைமங்கள சபைதனிலே ஆற்றல் கொண்டு எமை அழைத்த சித்தனே நெய்வேத்திய நிகழ்வுகளிலே அயர்ந்து அற்புதமான பூஜை விழாதனிலே யாம் அமர்ந்திருந்தோம் தவநிலைதனில் ஆற்றல் கொண்டு எழுப்பிய சித்தனே அருள்நிலை காட்டும் சிவகூரை தலமதிலே வந்து அமர்ந்துள்ளோம். சிவம் சித்தமாய் பெரு ஞான நிலையாய் அருள் வடிவாய் ஆற்றல் பொங்கும் தலமாய் விளங்கும் இத்தலந்தனில் அழைத்த கணம் வருவதென்ற நிலையல்ல, ஆற்றலோடு அமர்ந்திருந்தோம் யாம் என்ற நிலைதனை பறைசாற்றி அற்புதமான அருள் நிறைமொழிகள் உதிக்கும் சிவமகா சூட்சம நூலிலிருந்து அறுபடை திருமகன் ஆற்றலாய் தவமிருக்கும் இத்தலம் தனில் ஏற்புடைய மாந்தனாய் ஏற்றுக்கொண்ட நிலைதனை ஏற்றிட்ட நிலைதனை ஏற்றுக்கொண்ட மானிடனாய் தன் இன்முறுவலால் புன்முறுவலால் எத்தகைய இடரின்னல் நேர்ந்த பொழுதும் சிவசபை காக்கும் சித்தனாய் அமர்ந்திருக்கும் உமக்கு சிவம் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி எழுதுகோளிட்டு எழுதுகின்ற ஏடல்ல இவ்வேடு. எழுதி நின்று ஆற்றலாய் அதன் பின்னடக்கும் நடையல்ல நடை கூடமல்ல இக்கூடம். எழுதுவதற்கு கற்றுக் கொடுத்தவன், எழுத அமர்ந்தவன், அமர்ந்ததை பறைசாற்றியவன் என்ற மும்மூர்த்தி நிலைதனை ஒன்றாக வைத்து அமர்ந்திருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் அமைப்பாகும். அவ்வமைப்பின் ஏடு நிலையாகும் இவ்வேடு என்று யாம் சிவம் நல் ஆசிகள் கொடுத்து அற்புத நிலைகாட்டும் இப்பேழைதனை திறந்த சித்தனே சிவம் யாம் வந்து அமர்ந்து நல்ல ஆசிகள் பகிர்ந்து வருவோர் வந்து அமர்வோர் இந்நிலை காண்போர் இங்கிருக்கும் இந்நிலை காண்போர் இனிய நிலை காண விளையும் ஆதி இறைமகா சூட்சம நூலிலிருந்து கூறும் அருள்மொழிகளை யாம் ஆசி மொழிகளாய் அகத்தியன் உரைக்க அவனோடு அமர்ந்திருந்து யாம் சிவம் உள்ளிருந்து அருள் காட்டும் நிலைகளை.